நம்ம காவேரி விஜயை தூக்கி போட்டு போனாதான் காவேரியோட அருமை விஜய்க்கு புரியும்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. விஜய் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு இங்கே காவேரிக்கு சுத்தமாக முடியலைங்க. அந்தளவுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அழுத மணியை தான் வீட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்காங்க. ஒன்றுமே புரியலைங்க. காவேரி என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னே சொல்லிட்டு ஒன்றும் தெரியலை. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இதெல்லாம் தாங்கிக்கிட்டு எதுக்காக இன்னும் அந்த வீட்டில் இருக்கணும்? இந்த அளவுக்கு விஜய் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அந்தளவு மனசுக்கு கஷ்டமாகவும் இருக்குது. போன்னு சொல்லிட்டு போகலாமே, அவங்க வீட்டுக்கு போகலாமே, எதுக்காக அங்கேயே இருந்து நடக்கிறதெல்லாம் பார்த்து பார்த்து அவங்க வந்து கண்ணீர் விட்டு கதறிட்டு இருக்கணும்? ஆல்ரெடி விஜய் நடந்துக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நம்ம காவேரிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ராகினி குரங்கு ஒரு பக்கம் நம்ம காவேரியை இன்னுமே பார்த்திங்கன்னா கஷ்டப்படுத்துகிறாங்க. அப்பப்போ காவேரியை வந்து சீண்டி பார்க்குறாங்க. ரொம்பவே பார்த்திங்கன்னா வந்து ஒரு மாதிரி காவேரியை பேசி வச்சுருக்காங்க. என்ன காவேரி, இப்போவும் நீ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு எதுக்காக இந்த வீட்டில் இருக்க? ஆனால் எனக்கு சந்தோஷந்தான் உன்னை இப்படி பார்க்குறதுக்கு. இன்னும் நீ எவ்வளோ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நீ இங்கே இருக்க போகிறியோ, கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்க போகிறதில்ல நீனு, அவ்வளோதான் உனக்கு. இந்த வீட்டை விட்டு கிளம்ப இப்போவே நீ எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிரு, எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சிரு. அப்போ தான் வந்து உனக்கு போகும்போது வந்து ஈஸியாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி வந்து ரொம்பவே கிண்டலாக பேசியிருக்காங்க காவேரியை. காவேரி ரொம்பவே பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு நின்றுருக்காங்க. அந்த டைம் பார்த்திங்கன்னா நம்ம கங்கா அங்கே வராங்க. அப்போ ராகினி இருந்துக்கிட்டு இன்னுமே பார்த்திங்கன்னா காவேரியை பேசுகிறாங்க. கங்கா இருந்துக்கிட்டே, உனக்கெல்லாம் வெக்கமாகவே இல்லையா, எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுறாங்க. என்னாலலாம் கிளம்ப முடியாது, நான் இந்த காவேரி கஷ்டப்படுறதை பார்த்து பார்த்து ரசிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி வந்து பார்த்திங்கன்னா ஓவராக பேசிக்கிட்டே போகிறாங்க. இவங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா யமுனாவும் கரெக்டாக வந்துடுறாங்க. இப்போ ராகினி ஓவராக பேசியிருக்கிறத பார்த்துட்டு யமுனா செம்ம காண்டாகிறாங்க. ஏ உனக்கு என்ன பிரச்சனை, நீ இன்னும் இந்த வீட்டில் தான் இருக்கியா, இவளை அடிச்சு இந்த ஃபஸ்ட்டு இந்த வீட்டை விட்டு துரத்தி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே யமுனா இருந்துக்கிட்டு, நான் இந்த வீட்டை விட்டு போக போகிறதில்ல, இதுதான் ஏ வீடு, நான் இங்கே தான் இருக்க போகிறேன், உன் அக்கா காரிக்கு தான் இந்த வீட்டில் இடம் இல்லை, கூடிய சீக்கிரத்தில் உங்கள் அக்கா காரி இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்ருவாங்க, அப்படி தான் இப்போ நடக்குது. இந்த கூட்டத்தில் நீ தான் ஒரு குறையா இருந்த, உன்னை தான் காணாங்கானான்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தேன், நீயும் வந்துட்டியா, இன்னும் சூப்பர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட யமுனாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்ன காவேரி, விஜயை பார்த்தியா, வீடு ஃபுல்லாக தேடி பார்த்தியா, விஜய் இருக்க மாட்டார். ஏன்னா விஜய் வந்து காலையிலேயே வந்து வெண்ணிலாவை கூப்பிட்டு வெளியே ஜாலியாக சுற்றுறதுக்காக போயிட்டார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக நம்ம காவேரியை கஷ்டப்படுத்துகிற மாதிரியே வந்து இந்த ராகினி பேசி வச்சுருக்காங்க. இதை கேட்ட கங்காவும் யமுனாவும் ரொம்பவே பார்த்திங்கன்னா அப்படியே காண்டாகுறாங்க.
காவேரி பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. இந்த ராகினியை ஒரு அரை அரைஞ்சாலும் தப்பு இல்லைங்க. இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்து அவ்வளோ செம்ம கடுப்பாக தான் ஆகுது. ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோ தெரில. சும்மாவே நம்ம காவேரி ரொம்பவே கஷ்டத்தில் இருக்காங்க. இவங்க இன்னுமே பார்த்திங்கன்னா அவங்கள வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே கங்கா இருந்துக்கிட்டு வந்து ராகினி நல்லாவே திட்டி விடவும் அங்கேருந்து ராகினி கிளம்பிடுறாங்க. அடுத்ததாக இந்த ராகினி வந்து அது புராணத்தை ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்பவே ஓவராக வந்து நம்ம காவேரிக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏய் காவேரி, நீலாம் திருந்த மாட்டியா? கிடைச்ச வாழ்க்கையை ஒழுங்காக வாழ தெரியாது. விஜய் மாமா எவ்வளோ நல்லவர், அவர் கூட வந்து ஒழுங்காக உனக்கு வாழ வாழ துப்பு இல்லையா? எதுக்காக நீ போயிட்டு அந்த வெண்ணிலாவை கூப்பிட்டு வந்த அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்டமணியே வந்து காவேரியை வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே காவேரி என்ன பதில் சொல்ல தெரியாமல் பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து அவ்வளோ கவலை, இவங்களை யார் ஃபஸ்ட்டு இங்கே வர சொன்னான்னு சொல்லிட்டு தெரியலை. தன்னோட வாழ்க்கை பறி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மட்டும் காவேரி விஜய் பிரிஞ்சுட்டா வந்து நிவின் வந்து காவேரி பின்னாடி சுற்ற ஆரம்பிச்சிடுவார். காவேரி இப்போ காவேரி காவேரின்னு சொல்லிட்டு தெரிய ஆரம்பிச்சிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்த யமுனாவுக்கு வந்து ரொம்பவே பயந்தாங்க. தன்னோட அக்கா வாழ்க்கை வந்து கெட்டு போக போகுது, பாவம், அவ என் லைஃப் என்னாக போகுதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு எண்ணம் கிடையாது. இப்போ கூட தன்னோட வாழ்க்கை என்ன ஆகுமோ அந்த எண்ணம் மட்டும்தாங்க யமுனாக்கு. சரியான ஒரு சுயநலவாதி தான் இந்த யமுனா. இந்த யமுனா பேசுகிறத பார்த்துட்டு கங்காவுக்கு ரொம்பவே கோவம் வருது. கங்கா இருந்துக்கிட்டு, ஏய் அமைதியாரு, அவளே என்ன நிலைமையில இருக்கா, நீ வந்து என்ன பேசிகிட்டு இருக்க, அவளோட நிலமை அந்த மாதிரி, நீ வந்து தேவையில்லாமல் பேசாத, அவளுக்கு தெரியும் அவளுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு, நீ கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கங்கா இருந்துக்கிட்டு யமுனாவை திட்டுறாங்க. உடனே வந்து யமுனா இருந்துக்கிட்டு அமைதியாயிடுறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் போயிட்டு டீ போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த ராகினி பேசுனது, யமுனா பேசுனது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி அழுதுட்டு நின்றுட்டு இருக்காங்க. இங்கே யமுனா இருந்துக்கிட்டு கங்கா கிட்ட வந்து கேட்குறாங்க, அக்கா காவேரியை வீட்டை விட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்களா அப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே கங்கா இருந்துக்கிட்டு ஏண்டி இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அவள் மட்டும் நம்ம வீட்டுக்கு வந்து போயிட்டா, மாமா விட்டு பிரிஞ்சுட்டா அவ்வளோதான், நிவின் இப்போ தான் கொஞ்சம் அந்த காவேரியை மறந்துட்டு இருக்காரு, மறுபடியும் காவேரின்னு சொல்லிட்டு காவேரி பக்கம் வந்து வந்துடுவார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட நம்ம கங்காவுக்கு செம்ம கோவம் வருது. உடனே கங்கா இருந்துக்கிட்டு, ஏய் இங்கே வாடி ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கையை தர தரன்னு வெளியே இழுத்துட்டு போய் ஒரு ஓரமாக நின்று பேசிகிட்டு இருக்காங்க. வெளியே வந்து, ஏய் உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா, நான் கூட நீனு பதறி போயிட்டு ஓடி வந்ததை பார்த்துட்டு காவேரி மேலே அவ்வளோ பாசம் இருக்கு போல, அதான் துடிச்சு போயிட்டு இப்படி வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் இவ்வளோ கேவலமான ஒரு எண்ணத்தில் வந்திருக்க, காவேரி அப்படிப்பட்டவளா, புருஷன் கூட சண்டை போட்டால் நான் நிவின் கூட பேசுகிறாளா அவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க.
இது மட்டும் காவேரிக்கு தெரிஞ்சால் எவ்வளோ கஷ்டப்படுவான்னு தெரியுமா? உன்னை யார் இங்கே கிளம்பி ஃபஸ்ட்டு வர சொன்னா? நீலாம் எங்கள் கூட தான் பிறந்தியான்னு சொல்லிட்டு எனக்கே அசிங்கமாக இருக்குது. இதுக்கப்புறம் இந்த வீட்டு வாசலையே நீ மிதிக்கக்கூடாது, ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே பார்த்திங்கன்னா யமுனாவை திட்டி விட்றாங்க. இப்போ தான் இந்த கங்கா பார்த்திங்கன்னா ஒரு உருப்படியான வேலையை செஞ்சுருக்காங்க. காவேரியே இப்போயாச்சும் இந்த கங்கா விட்டு தராமல் இருக்கிறத பார்த்தா ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குங்க. இல்லை இவங்களும் சேர்ந்து வந்து இந்த யமுனாக்கு ஜால்ரா தட்டாமல் இருந்தாங்களே, அது வரைக்கும் சந்தோஷந்தாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இருந்து யமுனா அப்படியே பார்த்திங்கன்னா உம்முன்னு அங்கேருந்து போயிடுறாங்க. இங்கே டீ போட்டு காவேரி வராங்க. அப்போ வந்து அங்கே யாரும் இல்லாததை பார்த்துட்டு அப்படியே பேசாமல் வந்து போயிடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போன விஜய் இன்னுமே வரல. காவேரி அப்பப்போ வந்து வெளியே பார்த்துட்டு இருக்காங்க, வந்துட்டாங்களா வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அவங்களுக்கு ஏமாற்றம் தான். எப்பவும் போல் காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா அழுதுட்டு நிற்கிறாங்க. அடுத்த சீனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து அப்படியே நடந்து ரோட்டு பக்கமாக போயிட்டுருக்காங்க. இதை பற்றியே யோசித்து அப்படியே ரோட்லேயே நடந்து போயிட்டுருக்காங்க. அவங்க வந்து அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்காங்க. அதனால ரோட்டில் வர போகிற வண்டி எதுவுமே அவங்க கவனிக்கலை. அந்த டைம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருந்து பின்னாடி அவங்க பக்கம் ஒரு லாரி வருது. லாரிக்காரங்க எவ்வளோ ஹாரன் அடித்து பார்க்குறாங்க. ஆனால் காவேரி வந்து பிரம்ம பிடிச்ச மாதிரியே வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. அப்புறம் அந்த லாரி இருந்துக்கிட்டு காவேரி மேலே மோதிடுது, கீழே விழுந்துடுறாங்க, தலையில் அடிபட்டுருது. அங்கே உள்ளவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காவேரியை போயிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்த விஜய் இருந்துக்கிட்டு ரூமில் போயிட்டு பார்க்குறாங்க. காவேரி ரூமில் இல்லை. அப்புறம் எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க. இங்கே போயிட்டு சரி காவேரி அவங்க அம்மா வீட்டுக்கு தான் போயிருப்பா போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்லேயுமே போயிட்டு பார்க்குறாங்க. இந்த மாதிரி காவேரி இங்கே வந்தாளா, வீட்டில் ஆளை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே இங்கே வீட்டில் உள்ளவங்களுக்கு மொத்த பேருக்குமே ரொம்பவே ஷாக் ஆகுது. என்ன சொல்கிறீங்க, இங்கே வரலையே காவேரி, காலையில் பார்த்தது தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கங்கா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே ஒரு பக்கம் சாரதா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒப்பாரி வைக்கிறாங்க. ஐயோ காவேரி எங்கே போனால், அவள் சும்மாவே ரொம்பவே வந்து மனசு உடஞ்சி போயிருந்தாளே, இப்போ எங்கே போனான்னு சொல்லிட்டு தெரியலையே, இங்கேயும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அழுதுட்டு நிற்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாங்க. ஆமாம் நீங்கள் நல்லா பார்த்துக்குவீங்க, நீங்கள் பார்த்துக்கிற லட்சணத்தை தான் நான் பார்த்தோமே. பொண்டாட்டி இருக்கும்போதே வந்து இன்னொரு பொண்ணை வந்து வீட்டில் வச்சு அவள் கையை பிடிக்கிறதும் காலை பிடிக்கிறதும் அவகிட்ட இவ்வளோ நெருக்கமாக இருக்கீங்க, அதை பார்த்து அந்த பொண்ணுக்கு எவ்வளோ மனசு சங்கடமாக இருக்குது, அதை கொஞ்சமாச்சும் யோசிச்சிங்களா? அவளுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சுன்னா நான் சும்மாவே விட மாட்டேன். பாவம் காவேரி ரொம்பவே மனசு உடஞ்சி போயிருந்தா, எந்த பொண்ணால் தான் தாங்கிக்க முடியும் தன்னோட புருஷன் வந்து வேற பொண்ணோட இருக்கிறத பார்த்தா? உங்களால் முடியுமா? இதே காவேரி வேற ஒருத்தன் கூட இருந்தால் உங்களால் பார்க்க முடியுமா சொல்லுங்கள்? கொஞ்சமாச்சும் உங்களுக்கு மனச்சாட்சியே இல்லையா? ஃபஸ்ட்டு அந்த வெண்ணிலாவை போயிட்டு எங்கேயாச்சும் அனாதை இல்லத்தில் விட்டுருங்க, அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்லது. இல்லைன்னா வந்து இதனால் வந்து தேவையில்லாத பிரச்சனை தான் வருங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியோட அம்மா வந்து ரொம்பவே கோவப்பட்டு விஜய்கிட்ட வந்து பேசுகிறாங்க.
விஜய் இருந்துக்கிட்டு வந்து என்ன சொல்கிறதுனே தெரில அத்தை, சொல்கிறத கேளுங்க அத்தை, நான் எனக்கு காவேரி தாங்க அத்தை எனக்கு முக்கியம். அவள் இல்லாமல் நான் இல்லை. அவள் வந்து என்னை தப்பாக புரிஞ்சிட்ருக்கா. என்ன எனக்கு அவள் வந்து பொண்டாட்டி, நான் அவள் கழுத்தில் தாலி கட்டின புருஷன், அவளை எப்படி நான் விடுவேன்? வெண்ணிலா வந்து என்னோட கடந்த காலம், இப்போதைக்கு அவளுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவளை எப்படி நான் விட முடியும்? நான் அவள் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கேன். அவளை நான் சரி பண்ணிட்டேன்னா எனக்கு நிம்மதி ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து காவேரியும் நானும் சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிடுவோம். இல்லைன்னா வந்து எனக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்கும், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதை எதையுமே சாரதாம்மா கேட்க மாட்டாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த வெண்ணிலா இந்த வீட்டில் இருந்தால் பார்த்தீங்கன்னா இந்த வீட்லேயே நிம்மதி இருக்காது. நல்லா யோசிச்சு முடிவெடுங்க எதுனாலும். இப்போ காவேரி எங்கே போனானே தெரில, அவளுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு பெத்த மனசு துடிக்குது. உங்களுக்கு என்ன கவலை, போங்க நீங்கள் போயிட்டு அந்த வெண்ணிலாவை போயிட்டு பாருங்கள், நாங்கள் போயிட்டு காவேரியை பார்த்துக்குறோம், எங்கே போனாலும் சொல்லிட்டு தேடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஆளாளுக்கு பார்த்தீங்கன்னா கங்காவும் குமரன் ஒரு பக்கம் தேட ஆளாளுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா காவேரியை தேடுறதுக்காக போயிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரோட்டில் பார்த்தீங்கன்னா காவேரியோட கழுத்தில் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த முருகன் டாலர் வந்து ஒரு ஓரமாக கிடக்கு. அதை பார்த்துட்டு வந்து கங்கா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இங்கே பாருங்கள், இது காவேரியோட முருகன் டாலர் தானே இங்கே கிடக்கு, அதுவும் பக்கத்தில் ரத்தமாக கிடக்கு, என்னன்னு தெரிலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே பதறி போயிட்டு கங்கா வந்து இருக்காங்க. உடனே குமரன் இருந்துக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை கங்கா, நீ ஒன்றும் வந்து கவலைப்படாத, பார்த்துக்கலாம், இங்கே பக்கத்தில் யார்கிட்டயாச்சும் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் உள்ள கடைக்கிட்ட வந்து விசாரிச்சுட்ருக்காங்க. அந்த இடத்துல இருந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டி, பூ விற்கிற பாட்டி இருக்காங்க. என்னப்பா என்னாச்சு, என்ன அங்கேங்கன்னு சொல்லிட்டு என்னமோ தேடிட்டு இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை பாட்டி, எங்கள் தங்கச்சியை காணோம் காலையிலேருந்து, எங்கே போனானே தெரில, அதான் அவளோட டாலர் மட்டும் இங்கே கிடக்கு, அதான் என்னாச்சுன்னு சொல்லிட்டு தெரில அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த பாட்டி இருந்துக்கிட்டு அட கடவுளே, அது உன் தங்கச்சி தானப்பா, இங்கே வந்து ஒரு லாரியில் வந்து விழுந்துட்டாங்க, ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, அவங்கள போயிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க, பக்கத்தில் தான் போயிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பார்த்திங்கன்னா நம்ம கங்கா இருந்துக்கிட்டு அப்படியே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. பாட்டி என்ன சொல்கிறீங்க பாட்டி, நீங்கள் சொல்கிறது உண்மையா, ஐயோ நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தலையிலேயே அடிச்சுக்கிறாங்க. காவேரி காவேரின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. நான் உன்னை தனியாக விட்டுட்டு நான் வீட்டுக்கே போயிருக்கக்கூடாது காவேரி, நான் உன் கூடயே இருந்திருக்கணும், இந்த நிலைமையில உன்னை விட்டது தப்பாக போச்சே அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் நடக்க போகுது. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம விஜய் தான் சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. பாவம் நம்ம காவேரிக்கு இவ்வளோ பெரிய கஷ்டமாக பார்க்கவே இன்னுமே நமக்கு கஷ்டமாக தாங்க இருக்குது. இதுக்கப்புறமும் காவேரி என்னெல்லாம் கஷ்டங்கள்லாம் அனுபவிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இனி வரும் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.